வச்சுக்கலாம்.
ஓகே, இதுக்கு முன்னும் சரியா சட்டியா பாடுபட்டு இப்ப கடைசியா ரூபன் நேஹாக்கெல்லாம் வந்துட்டுது. இல்ல இல்ல அந்த கூடுதல் லைஃப் லைஃப் பாட்டு பாடி ஆ சிரிக்க கூட ஒரு தருமா? ம் சரி.
ஆசிலாலியும் எந்த நேசக்கருக்கு எளியப்பட்டு நின்று வேண்டும் என்ன சொல்லி சேர்த்து கொண்டான நேசலை இந்த நல்ல காய் நன்றி.
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும் தாயாக நீ வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்.
Birthday to you.
Happy. நன்றி. என்னங்க
கண்ணை காணையில
நீங்களும் மாமா ரெண்டு அம்மா பிறந்தா அது நேற்று ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சது மெல்ல மாமா.
எல்லாம் குளிரா கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் நித்தி.
நீங்க நித்திய
தற்போதைக்கு அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகே, இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். ஓகே, இன்னைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி நித்தி நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ பரவாயில்ல, சுகமா இருக்கிறேன்.
கைதா
என்ன பரவாயில்லையன்றீங்க?
கைதா பல நாள்
இப்போதைக்கு பரவாயில்லை. இதுக்கு முன்ன சரியா சுகமில்ல.
அம்மா கைதா அம்மா கைதா அம்மா கைதா பல நாள் வேத்துக்கு
இதுக்கு முன்னும் சரியா சுகம் இல்லாமல் இருந்தா இப்போ பரவாயில்லையா? ம் தாங்க, நன்றி. ம் ஓகே, அப்போ நித்திக்கு இப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால் நித்தியால் வந்து இன்றைக்கு எங்களோட அம்மா வந்து உங்களுக்கு காட்டுறோம். நித்தியால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டோம் இந்த குடும்பத்தில்.
என்னால இல்லை, அது அது என்னால இல்லை, எங்களோட தங்கச்சியால்.
கூடுதலாக வந்து மழை காலத்துல வந்து இந்த கண் வருத்தங்கள் எல்லாம் வாரது உண்மையாக இது ஒரு அதிசயம்.
சி மழை காலம் இல்லை, வெயில் காலம்.
வெயில் காலத்துல வாரது. ஆனாலும் இந்த வருஷம் ஒரு அதிசயம் எங்களோட குடும்பத்துல அம்மாக்களுக்கு நடந்து.
அது காத்தோட பரவமா.
காத்தோட பிறவினாங்க. நீங்க காத்துக்குள்ள போனீங்களா?
தங்கச்சி வேணுங்கன்னு வந்தது.
தங்கச்சி வந்து உங்களுக்கு தந்த வேணாம் கிஃப்ட. நீங்கள் இங்க அடுத்தடுத்தா கொடுத்துருக்குறீங்க.
அந்த வேதனையும் சொல்லல, அது ரெண்டு கிழமை வேதனைப்பட்டேன்.
ஒரு பதினாலு நாள் சென்றது நித்திக்கு உண்மையாக இந்த கண் வருத்தம் வந்து சட்டியா பாடுபட்டு இப்போ கடைசியாக ரூபன் நேஹாக்கெல்லாம் வந்துட்டுது. அது இப்போ அம்மாவுக்கும் லைட்டாக வந்து அஞ்சு நாள் ஆயிட்டேனே. நிறைய பாடுபட்டவா, அழுதவா, குளறினவா, கத்தினவா எல்லாம் செய்தவா என்ன.
சரியான வேதனை தாங்க எனக்கு.
ஆனால் இப்போ பரவாயில்ல, கிறிஸ்மஸுக்கு முன்ன மலிம்பிட்டியல்ல.
ஓ கொஞ்சம் பரவாயில்லை. இப்போ நீயாக்கு தான் சரியான கஷ்டமா இருக்கு.
அதுதான் இப்போ நிறைய நாளாக வந்து வீடியோவுக்கு வரையில தானே.
ஆ
நேற்றும் வந்து நேற்று ரெண்டே காலையிலையும் வந்து ஒரு அம்மா ரூபா கேட்டிருந்தேன், என்ன அவைய காண இல்லை, நான் ரெண்டைக்கு நீங்கள் பார்ப்பீங்களா அவைய வடிவா எல்லாம் வந்து சொல்லியிருந்தேன் நாங்கள். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான நாள் என்ன என்ன ம் ஓகே.
ம் ஓ
டிச ஆ
இந்த சந்தோஷம் சொல்லுவா.
சொல்லு.
இன்றைக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்று சொன்னால் எங்களை அஞ்சு பிள்ளைகளை பெற்றெடுத்த தாயினுடைய பிறந்த நாள் என்ன, அதாவது எங்களோட அம்மாவோட பிறந்த நாள் வந்து இன்றைக்கு தான்.
வந்தனா?
அப்போ இன்றைக்கு வந்து நார்மலாகவே நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் அம்மாவோட பிறந்த நாள் கிறிஸ்துமஸ் வருஷத்தோட வாரபடியாக நாங்கள் நார்மலாக தான் அதை செய்கிறோம் நாங்களே என்ன.
ம்
ஏன்னா தொடர்ந்து இல்லை கொண்டாட்டம், அப்படி அஞ்சு நாளையெல்லாம் கிறிஸ்துமஸ் வரும், அங்கால வருஷம் வரும், அப்போ எல்லாம் கொண்டாட்டம் தான். அப்போ இன்றைக்கு வந்து மதியம் வந்து வடிவ சமைச்சு சாப்பிட்டோம் என்ன.
ம்
மதியம் நைஸாக நழுவிட்டா நான் டோவினா தான் சமைச்சினாங்களே என்ன.
ஐயோ,
நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க நான் இதை வந்து இதில் சொல்றேன்.
அதோட எனக்கு கொஞ்சம் வேலையா இருந்தா அதோட எனக்கு பிடிக்காத சாப்பாடு நான் நீ- அந்த இடத்துல நிக்கல.
ஆ இன்றைக்கு வந்து நல்ல மாட்டு இறைச்சி, நானும் நிறைய நாள் ஆயிட்டு அதை சாப்பிட்டு பெருசாக நாங்கள் வாங்குறேல மாட்டு இறைச்சி கறி, பருப்பு கறி, உங்களுக்கு உருளைக்கிழங்கு கறி வச்சு தந்தேன் இல்லை, கரட் சம்பல் முட்டை வடிவாக சமைச்செல்லாம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கு அம்மாவோட தான் இன்றைக்கு நாங்கள் நேரம் செலவழிக்கிறோம். இன்றைக்கு காலையிலேயே நம்ம வந்துட்டோம் என்ன என்னம்மா?
ம் எல்லா பிள்ளைகளும் அம்மாவோட இருக்கு.
ம் இன்றைக்கு வடிவா நின்று வடிவா சமைச்சு சாப்பிட்டு இனி பின்னிடம் வந்து நாங்கள் ஒரு கேக் கட் பண்ணுவோம் எங்களோட ஃபேமிலியோட அஞ்சு நாலஞ்சு அஞ்சு பிள்ளைகளோட என்ன வந்து கேக் கட் பண்ண போகிறோம்.
ம்
அதுதான் இந்த காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோமே.
ஓ வீடியோக்குள்ள அப்புறம்
ஆமாம் ஓகே. அதுக்கு முன்னாடி போவோம் நாங்கள் வீடியோக்குள்ளே வாங்க.
எனக்கு வேணும்
ஆ
அதுவும் எடுக்கிறீங்களா?
ஏற்பாடு.
அதெல்லாம் என்ன என்னன்னு சொல்கிறது?
ட்ரைனிங்கா?
இல்லை இல்லை, அந்த கூடுதல் லைஃப் லைஃப்பில் போய் கொண்டிருக்குது.
லைவ் போய் கண்டு
ஆ okay.
Happy birthday to you.
ஆமாம் முன்னேற்றம் தாண்டா. ஹாப்பி பர்த்டே டு you பார்த்தீங்க.
இந்த கண்
இல்லை இல்லை, நல்ல வடிவாக இருக்கா, அவன் வடிவான கண்.
இதை மடிச்சு வைப்பேன்.
ஓ மடிச்சு வைக்கணும். லிதியான வடிச்சாக்கம் தான்
மாமா
பிள்ளையா கதைக்க கூடாது. ஆமா
ஓ ஒய்வாளுக்கு
மடிக்க
வடிவா இருக்கு, இன்னும் காணாது போல உயரம் காணுமோ?
பார்
உயரங்கானால
உயரம் காணாது.
இந்த பக்கம் குத்தலமா இந்த பக்கம்
சரி இப்ப காணும். எந்த பக்கம் குத்தணும்னு சொல்லுங்க பாப்பம்.
இந்த பக்கம்
அப்படி எங்கட பிள்ளைக்கு தெரியும் எந்த பக்கம் தாங்க அம்மா குத்துறேன், இந்த பக்கம் தான் குத்துறேன். ஓகே தாங்கோ.
எனக்கு குத்த தெரியும்
ஆ பிள்ளை பிடிச்ச குத்த போதா? சரி ஹாப்பி பர்த்டே அம்மா நடிச்சுக்க பேர் இந்த கேக் வாங்கிருப்பினோம்.
மாமா.
மாமா ஓகே, மாமா வாங்கின கேக் அம்மா. இந்த இந்த மாமா தப்பிட்டார் கேக்கோட. ஆ ஓகே அது சரி சரி.
கைக்கு
இனி நாங்கள் கேக் வந்து கட் பண்ணுவோமே லிதியா.
இறங்கி பார்.
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மாவை வந்து நாங்கள் அழைத்து விட்டோம் மேடைக்கு. அன்புடன் வரவேற்கிறோம்.
நிறைய காலங்களுக்கு பிறகு ஓம் ஓம் நிறைய காலத்துக்கு பிறகு அம்மா வீடியோக்கு வந்திருக்கிறேன் நான் பிறந்த நாளுக்கு. அதுவும் நாங்களாம் சொன்னாங்க இந்த பிறந்த நாள் பதிவு வந்து எங்களோட சேனல்ல இருக்கணுமென்றக்காண்டி அம்மாவை அழைத்து நாங்களே அம்மா. ம் ம் ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் லிதியா குட்டி அம்மம்மாக்காக சர்ப்ரைஸ் எல்லாம் பாட்டு படிக்க போகிறோம், பாட்டெல்லாம் படிக்க போகிறோம். ஓகே வாங்க. சரி, இப்போ லிதியா தான் வந்து அம்மம்மாக்கு பாட்டு படிக்க போகிறேன். சரி, படி பன்னெண்டு கொண்டு ஓ இதில் படி பன்னெண்டு ஒன்று பாட்டு படி. ஆ சிரிக்க கூட ஒரு தருமா?
கூடாது.
ம் சரி. ம் ஆ சரி.
பிள்ளை மாடு பிள்ளை ஐயா
எனக்கு அப்படியா? இல்லை, அது மாமா சொன்னா.
லிதியா பாடு, நேயா பாடு, நேயா பாடு.
அப்பா. ம்
அன்பேன ஆவியான வெல இப்போ வேலும் அலங்கி வேலும் எங்கள் மத்தியில் அதிகல எங்கள் மத்தியில பாசமலக்க நான் பண்குழல பாலம் பைய உனக்கு ஆசில தந்தலுலும் அமக்கு உனக்கு ஆசில தந்தலும்
ம்
ம் போடுங்க போடுங்க.
ஆவியான வெள்ள அன்பேன் ஆவி வெல இப்போ வேலும் இலங்கி வேலும் எங்க மத்தியில எங்க மத்தியில
வீட்டு தனி
ம் சரி. அச்சா பிள்ளை கை தட்டுங்க, கை தட்டுங்க. ம்
ஊத்து தண்ணியில அண்டாண்டு ஆவியே ஜீவனலியே என்னை பொங்கி பொங்கி வேலும் ஆசீர்வாலியம் அந்த நேசக்கத்தல கலகங்க அந்த
சிரிக்கு நம்ம சந்தோஷத்துல கண்ண மூடுவோம். சரியா
வேந்த நில நிலம்பம் ஊத்து தண்ணியிலே எண்டண்டு வாவியே இவனெலி என்னை பொங்கி பொங்கி வேலும் ஆசிலாலியும் எந்த நேசக்கத்தலை அவேண்ட நில நிலம்பம் ஊத்து தண்ணில எந்த வாவியே ஜீவனெலியே என்னை பொங்கி பொங்கி வேலும் ஆசீர்வாலியும் எந்த நேசக்கத்தலை.
தங்கச்சி கை தட்டு. ம் சரி. இப்போ ராத்திரி சொல்லி தந்த பாட்டு இந்த மழைக்கான கண்கள் என்ன கண்.
ஹலோ
ஆ படிங்க. புள்ளாச்சாப்பு புள்ளாச்சா புள்ளா படிக்குமா? ஓ கட்டிக்கார்.
சீக்கள்
ஓ சிரிக்க கூட ஒரு தருமா?
சிரிக்க கூடாது.
ம் சரி.
இல்லை, கண்ணை மூடுங்க.
அலகால கண்களேந்த கண்களாலே மொழிந்தேன் செனிக்கலால ஓய்வந்த ஹலோ மலியாங்க நண்டாயிலந்த தேடி வந்த நல்ல நேசலா அழகால கண்களிலிருந்த கண்களாலை முறிந்த சென்னைகள உயிர் வாழ்ம்ப ஆளும் மலையாளன்ப கங்கான்ப தேடி வந்த நல்ல நேசலை.
ம் அடுத்தது தூக்கி எறியப்பட்ட என்னை பாடுங்க பிள்ளை.
தூக்கி எறியப்பட்டு நின்று வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நேசலை.
ம் பாடுங்க. அழகான அழகான கண்.
பாடிட்ட
அச்சா பிள்ளையா கை தட்டுங்க எல்லாரும்.
அழகான கண்
உங்களோட லிதியா குட்டி மூன்று வயசுல, ஓ அது அம்மா தான் கொளுத்துறது.
நலிவு தெளிவெடுத்துங்க.
மூன்று வயசுல இப்படி ஒரு பாட்டு படிச்சிருக்கு தெரியும். உண்மையா சந்தோஷமா இருக்கு. நீ ஏன்னா ம்
ஆமேன்.
ஆமீன்.
அச்சா பிள்ளை.
சாப்பிடல.
ஓ ஒவ்வொரு வருஷமும் லிதியா வந்து கை கூட கொடுக்க மாட்டேன், அவ்வளவு வெக்கப்படுவா.
அம்மாக்கெல்லாம்
அவ அது இப்ப முந்தி சின்ன இல்ல, கை கொடுக்க மாட்டா, வெக்கம் பயம் தெரியாது.
சின்ன
இந்த வருஷம் பாட்டு படிக்குதுன்றீங்க, வார வருஷம் ஜெபம் பண்ணுவாவா? புள்ள ஜெபம் பண்ணும். எங்கட புள்ள புள்ள ஜெபம் பண்ணி காட்டுங்க. ம் புள்ள அச்சா புள்ள புள்ள ஜெபம் பண்ணி காட்டுமா?
ஜெபம் பண்ணுங்க.
ஆ ஒரு சீக்கா கூட ஒரு தரமா.
சிரிக்கக்கூடாது.
புள்ள ஒவ்வொரு நாளும் வந்து காலையில நர்சரி போக ஜெபம் பண்றது, அதே மாதிரி செய்து காட்டுங்க.
அன்பின் பலவை ஏசு நாமத்த உம்மையே சமத்துதலம். இந்த நல்ல காய் நன்றி. நீலை என் ஜனவு நீலியும் பரிசுத்த அல்லமாக்கு இருந்து என்ன நல்ல காய் நன்றி. ஏசு நாமத்தை செமிக்கலாம் நல்ல பல.
ஆமேன்.
ஆமீன்.
ஓகே, நாங்கள் இனி அடுத்த இடம் என்ன பாட்டு படிக்க போறீங்களே நீங்க? இல்லையாண்ணே? இப்போ லிதியா விட நீங்கள் இப்போ இன்னும் சின்ன பிள்ளைகளா தான் இருக்கிறீங்க. லிதியா தான் பெரிய பிள்ளைண்ணே. நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு ஓ அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இயேசு நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். நீர் தந்த நல்ல மாலை நேரத்துக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே தாயாருடைய பிறந்த நாளை நாங்கள் இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முடிந்து ஐம்பத்தி ஏழாவது வருஷ துவக்கத்துக்கு காலடி வைத்திருக்கிற என்னுடைய தாயாரை கர்த்தாவே அவருடைய மனக்கண்களை திறந்து உம்மையே நம்பி உம்ம உம் உமக்கு பிரியமான பாதைகளில் நடந்து விசுவாசத்தின்படி வாழ அவருடைய மனக்கண்களை நீ திறக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே அவருக்கு நல்ல பரிகாரியான கர்த்தராயிருந்து அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை அவரை விட்டு விலக்கி ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறதுக்காக ஸ்தோத்திரம். கழுகுக்கு சமனான வாழ வயது போல் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும் தாயாக நீ வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்.
Happy birthday to you.
இந்த நாளிலும் கர்த்தாவே இயேசுவின் நாமத்தில் தாயாருடைய பிறந்த நாளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Happy birthday to you. Happy birthday. புளிங்க இந்தாங்க.
சரி, இனி அம்மா கைக்கு மெழுகுதிரி கொளுத்தணுமா?
இந்தாங்க.
ம் ஓகே சரி.
நான் வெட்டல.
ஓ வெட்டுங்க. சரி அம்மா ஊதுங்க ஊதுங்க நிறைய.
இது எழுத்து நம்பர் இல்லை வேணுமே.
இல்லை இல்லை.
பாக்கி இருக்கு.
Happy birthday.
To you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you.
அப்படி கொஞ்சம் பாருங்க, உடனே தெரியாம
சரியா போனா போனா போனா.
நம்ம அது
ஏன்னா பிறந்த நாளுக்கு ரெண்டு இது கொளுத்தோம், அடுத்ததும் கொளுத்துற அம்மா. என்னம்மா கொளுத்து கொளுத்து லிதியா பாட்டு படிங்க.
ஆ
Happy birthday to you.
Two
Happy birthday. Happy birthday.
Dear அம்மம்மா ஹாப்பி பர்த்டே.
அம்மா
ஊதுங்க நம்மம்மா ஊதுங்க.
ஆ
சரி எழுதட்டுங்க. அச்சா சரி அம்மம்மா கேக் வெட்டட்டும் கொடுங்க.
அண்ணா
ஆ சரியா சரி அம்மம்மா பிடிச்ச வெட்டுங்க.
மாவட்டம்.
அம்மம்மா கை எப்படிங்க? ம் அச்சா நேயா பார்த்து நேயா வார வருஷம் எல்லாம் செய்வோம் என்ன?
ம் சரி.
சரி வெட்டி தீத்துங்க அம்மம்மாக்கு எழுதியா
இப்படியா
ம் கையால்
எடுத்து தீத்துங்க கேக்கு. பாரு பாரு அப்படி அப்படி இருக்கக்கூடாது அம்மா அடுத்த.
எங்க கேக்கு?
ம்
சொட்டு
ம் இந்தாங்க அம்மம்மாக்கு தீத்துங்க.
சின்ன நாடுங்க.
இந்த அம்மம்மா தீத்துடுங்க அவ்வளோத்து.
ம்
சரி பிள்ளைய போங்க.
தம்பி
அம்மா தீத்தி விட
பிறந்த வாழ்த்து,
நன்றி.
பிள்ளைக்கு
என்னங்க?
பிறந்த வாழ்த்துக்கு.
ஆ சரி அவ கட்டி பிடிச்சு கொஞ்சம் இல்லை அம்மா.
என்னடா விராட்டுற
பாய்.
அச்சா அச்சா.
வாழ்த்துக்கள்.
அம்மா சுண்டு தம்பி ஒரு கையெல்லாம் மாணிக்கிறேன் அந்த இடத்துக்கு அம்மா சின்ன இருக்கு.
கொண்டா
பிள்ளைய
ஆ சரி அம்மா தீத்தேட அம்மா தீத்துறாங்களும் தீத்தோணும் அம்மா.
ஆமா. ம்
அம்மா கொஞ்சம் அந்த டென்ஷனா இருக்கிறா பயமா இருக்கிறாரு
அம்மா டென்ஷனா இல்ல, அம்மா கண்
கண் வேதினை.
குளிர்மையா இருக்கிறார்.
நிக்கலாம.
சரியா அப்ப சரியான என்ன கிஃப்ட் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்த நீங்கள்?
சரி.
கேக்கு வாங்கி கொடுத்தீங்களே. அப்ப மேடம் முதல் விஷ் பண்ணினது ஆ தங்காவோ சூ பட்டாசி பிள்ளையா இருந்தா மாட்டிச்சு விட்டார் பத்தி.
ம் ஒன்றரை
நாங்கள் அட்வான்ஸ் பிறந்த வாழ்த்துக்கள்.
நாங்க
ரெண்டாவது ரெண்டாவது
ரெண்டாவது தம்பி.
ஆ சரி அம்மா தீத்த வேண்டாம்மா. சரி ஓகே. வேற என்ன சொல்ல போறீங்க? அம்மாக்கு எத்தனை வயசு?
ஐம்பத்தேழு.
தெரியும்.
முதல்ல உங்களுக்கே தெரியாதானே?
நல்ல கதை கேக்கு வாங்க போய் எத்தனை வயசுன்னு இருக்கிற உண்மையா?
ஏன்னா ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஒன்று டவுட்டு.
ஆ ஐம்பத்தேழு வயசு. உண்மையா அம்மாவுக்கு ஐம்பத்தேழு வயசு வந்ததே தெரியல தெரியுமோ?
ம்
பட்டா கூட போகுது என்ன எங்களுக்கு இப்பதான் பிரித்தெஞ்ச மாதிரி கிடக்கு. அம்மாண்ட வயசு பட்டாயிரண்டு போற மாதிரி கிடக்கு. ஆனாலும் பரவாயில்ல ஐம்பத்தேழு வயசு தானே.
சரி ஓகே தங்கவா.
நன்றி.
சத்தமா சொல்லணும் அம்மா, சத்து காணாத பிள்ளைகளுக்கு.
கண்ணை காணில.
நீங்களும் இப்ப ரெண்டாவதா மிஸ் பண்ணினீங்க.
ம் ம்
ஆடா நீங்களே நான் கட்டி பிடிச்சி கொஞ்சம் கூட அம்மாவுக்கு சொல்ல வேண்டியா கிடக்குதுடா. கொஞ்சம் கூட அவ இரவுல தான் கொஞ்சம் தங்கா யார் லிதியா பாக்குது எல்லாத்தையும் பாத்தீங்களா?
ம்
ஆ அடுத்தது நேஹா குட்டி வாங்க, நேஹா குட்டி வாங்க. புள்ள இந்த இடத்துக்கு வேற ஒண்ணு துடிக்குது. இப்படி தங்கா கதைக்க மாட்டாங்க.
ம்
அதான் கதைக்க வெக்கமா. எங்கிட்ட லிதியா அந்த இதை பாத்தீங்க?
நீ அப்படி கண்ணாடி போடுங்க, கண்ணாடி.
ஆ கண்ணாடி போடுது நேஹா குட்டி.
பிள்ளைக்கு ஹீரோ. ஆ
ம் சரி சரியா.
ம்
கேக் தீத்துவாமா?
அச்சோ.
விழுது.
ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நித்தி நேஹா குட்டின்னு தான் நிற்கணும். ரூவன் வந்து இந்த இடத்துல இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரூவன் வந்து இப்போ கடையில் வேலை செய்தானே வரத்தான் ரூவனும் பிரயாசப்பட்டது. ஆனாலும்
ஆ, இன்றைக்கு சனிக்கிழமை தானே.
வர இல்லாத ஒரு சூழ்நிலையா போயிட்டு அப்படி இருந்தும்
அதோட ரெண்டு நாள் லீவு. லீவு ஒழுங்க பின்ன கண் வருத்தம்.
அவருக்கும் கண் வருத்தம் பண்ணபடியா ரெண்டு நாள் லீவ் என்ன.
ம்
ஆனாலும் ரூவன் வந்து நேற்றைய நாளை அம்மாவோட பிறந்த நாளை நினைவு கூர்ந்து அவர் கொண்டாடினவர். அவரும் என்ன ம் அவர் வந்து எல்லாம் சரி நேற்று எல்லாம் கொண்டாடினவர்.
ம்
அதான் எங்கட மாமா இன்றைக்கு அம்மா பிறந்த நாள் அது நேற்று எல்லாம் கொண்டாடியாச்சு தானே. நேற்று கொஞ்சம் கொண்டாட நடந்திருக்குது.
ம்
ஏ நேகா நேகா அம்மாக்கு பிறந்த நாள் சொல்லுங்க.
ம்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீ அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்லி காலமேன்னு சொன்னுவா.
ம் ம் ம்
ஆ அச்சா புள்ள நேகா குட்டியும் கொஞ்சம் கண் அவர் தான் டல்லா இருக்கிறா. லிதியா தன்னுடைய காரியங்களை சரியான முறையில திட்டவட்டமா செய்து கொண்டிருக்கிறா.
ரகசியமாக ராத்திரி கேட்டோம், கேக்கு விட்டு வா விதியாக கேட்டோம்.
ஆ ஓ லிதியா கேக்கு வெட்டையிலையோ நாங்க காலமைக்கு வந்தா நீங்கள் என்ன தருவீங்க? அம்மா முட்டை இன்றைச்சி, அம்மா அம்மம்மா முட்டை இன்றைச்சி தரவா? சரி ஓகே. அப்ப இது நித்தியத்தை எப்ப மிஸ் பண்ணினீங்க?
நான் காலமை.
காலமை தானே என்ன? நானும் காலம் இண்டு கிழமை லேட்டா போயிட்டேன். என்ன லிதியாக்கு நர்சரி தானே, அப்ப லேட்டா போயிட்டு கிளம்ப. ஆ லிதியா குட்டி ம் சரியா.
சரியா,
ஓகே
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
நன்றி.
காலமை சொல்லியாச்சு திரும்ப வேணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
ஓகே.
ம்
அம்மா உருக்கி புட்டிக்கிறா கையை, இந்த கையை தான் உருக்கி புட்டிக்கிறா தெரியுமா?
ம்
ம்
அப்போ சந்தோஷம் தான் இன்றைக்கு எல்லாம் நல்ல
சந்தோஷம்.
ஓ சந்தோஷம்.
சந்தோஷம். இந்த மார்கழி மாதம் இருபது என்ன இருபதாம் தேதி.
இருபதாம் தேதி
ம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வீடியோ பார்க்குறாங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். எங்கேயாலும் பிறந்த நாளுக்கு போனால் கூடுதலாக நான் ஜெபம் பண்ணி போட்டு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவேன். இந்த லிதியா குட்டி ஒரு நல்ல மாதிரி கொண்டு போய் கொண்டு மேலே பார்க்குறாங்களுக்கு ஒரு நல்லா இருந்தது. என்ன லிதியா குட்டி வந்து பாட்டெல்லாம் பண்ண ஏற்கனவே வீட்டை வச்சு இதை ஆரம்பித்து தான் விட்டேன் நான்.
நல்லா இருக்கு, எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு.
இன்றைக்கு இப்படி தான் நாங்கள் கேக் வெட்டணும் பண்ணேன். லிதியா குட்டி பாட்டு பாடணும், அம் அம்மா ஜெபம் பண்ணணும் சொல்லி சரி சரி ஏன் அழுவாள் இல்லை.
ம் நேற்று இரவே சொல்லிட்டேன். ம் கழுது விடுங்க.
இப்போ நான் கூடுதலாக எங்கள் ஆட்கள் கேட்குறேன் வேணும். எங்காலும் ஜெபம் பண்ண பிறகு எங்கள் செமினா காணையில் செமினா பக்கத்தில் நிற்கிறேன், எங்கே போய் நிற்கிறாண்டு. அப்போ இந்த பக்கத்துக்கு அவன் கொஞ்சம் துணிச்சலாக நிற்கணும் இல்லை என்ன? அந்த இந்த நாள்
என்னை விட லிதியா துணிஞ்சிருவாவா?
ஓ அவாக்கு அந்த இல்லை தானே வெக்க சுவாமி இல்லை தானே வெக்கம் அந்த சின்ன பிள்ளைகளுக்காக இருக்கா தானே வளர்ந்தாக்களுக்கு தான் இப்படி ஒரு சின்ன
அது இல்லை தான். அப்படின்னு லிதியா வந்து க பாட்டு படிக்கிறது என்ன நான் செய்யறேன்னு சொல்லுவா.
என்ன தூக்குறது அம்மா பாருங்க.
கண்ணை மூடுங்கன்னு சொல்லுவா.
ஆ
ஒன்று கண்ணை மூட சொல்லுவா, இல்லை அப்படி மேலே வாங்க சொல்லுவா. பார்த்து பார்த்து தான் செய்வா. அதெல்லாம் போக போக தெளிஞ்சிருமே.
அது சாப்பிடக்கூடாது.
நீயா கூடி கேட்குது கேக்கு தரட்டாமே என்ன?
ம்
ஓ நீங்களே நம்ம இப்போ தானே இல்லை அங்கே சாப்பிட்றீங்களே.
ம்
அதான் நம்ம எல்லாம் தேவையில்லை உங்களுக்கு.
ஓ
உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். அதுவும் டிசம்பர் மாதம் பர்த்டே வராக்கள்னு சொல்லி சந்தோஷம் தான் தெரியுமா?
ம் தொடர்ந்து கொண்டாடு.
அது என்னன்னா இந்த மாதம் இந்த கிறிஸ்மஸோட இருக்கு தானே.
ம்
ஏசப்பா கீழே இறங்கி இல்லை அம்மா பாரும்மா இறங்கி
ம் தம்பி கட் பண்ணுவாரு. தங்க நித்தியம் இருக்கா? கூப்பிடு தங்க லிதியாவும் இருக்கா?
சோப்பு அனுப்புங்க. சரி
சரி. ம்
அப்போ என்ன இந்த டிசம்பர் மாதம் பிறந்தநாள் வாரதும் ஒரு சந்தோஷம் தான்.
கட்டாயம்.
அடுத்த மாதம் ஜனவரி மாதம் பிறந்தநாள் வாராதும் ஒரு சந்தோஷம்.
எங்க? ஆ
வருஷத்தோட
ம்
அதுதான்
வருஷத்தோட செவினாண்டு இருபத்தி ரெண்டு தானே.
அங்காண்ட அங்காண்ட
ஆமாம்
அவன்
பதிமூன்று
அவன் பேர் அவன் பேர் ஃபைனால என்ன
பதிமூணு
பதிமூன்று
ஃபைனால பதிமூன்று.
பதிமூணு.
ஆ பதிமூன்று.
பதிமூன்று.
அப்போ ஒரு தட்டி வந்தோன்ட்டு வருஷம் பிறந்தானே.
ம்
ஆனா டிசம்பர் மாதம் அம்மா அந்த பர்த்டே முந்தி வந்தா எங்களுக்கு அது பெருசா அதோட அனுபவங்கள் அதோட நன்மையை தெரிகிறதில்ல. இந்த வருஷம் தான் எனக்கு அது தெரிஞ்சிருக்கு.
ஏ
நல்லது. இந்த இயேசுண்ட பிறந்த நாள் முன்னிட்டு டிசம்பர் மாதம் அதுதான் நினைவு கூறுறது. அப்படி அம்மாண்ட வந்திருக்கு சந்தோஷம்.
ம்
இந்த வருஷம் தான் தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த வருஷம் தான் கடவுள் கண்ணை திறந்துருக்காரு. சிறப்பா சிறப்பா.
இந்த வருஷம் தான் தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
சந்தோஷம். என்னம்மா அம்மா சந்தோஷம் அன்றைக்கு சொல்லம்மா.
ம் சந்தோஷம் சந்தோஷம் சொல்கிறேன் நான்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன இந்தாம்மா
இப்போ யோசிச்சு பின்ன என்ன பிள்ளைகள் எல்லாம் கேக்கு வெட்டினா ஆனால் கிஃப்ட் ஒன்றும் கொடுக்கலையோன்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் எல்லாம் நாங்கள் வந்த உடனே கொடுத்துட்டோம் காலமே
ம்
வந்த உடனே வந்துட்டா.
நம்ம. ம் அம்மாவுக்கு ஒவ்வொரு வருஷம் பிறந்த நாளைக்குமே நான் தவறாமல் ஒரு சாரி ஒன்று நான் அம்மா கொடுப்பேன்.
இந்தா.
அதே மாதிரி இந்த மாதிரி கொடுத்துட்டேனே நம்ம.
சௌஜன் எல்லாம் போட்டு இந்த டிக்டாக்ல எல்லாம் பார்க்கணும் இல்லை அம்மாவை பற்றி எல்லாம் கடவுளை வந்தோடனே.
இப்படிதான் வந்துச்சு. கை விரிக்கிறது. ம் அம்மாண்டா எல்லாருக்குமே ஒரு அம்மாண்டா அவ்வளவு இது விருப்பம் தானே என்ன?
சரி அப்போ ம் அப்போ என்ன சந்தோஷம் தானே.
சந்தோஷம் என்ன? நான் கேக்கு பிச்சுற அம்மா.
சந்தோஷம்.
நேகா வந்து இதுல ஏன் நிக்கிறா சொல்லுங்க பாப்போம்.
இந்த சொட்டு சொட்டு எனக்கு எடுக்காது. சின்ன
நேகா வந்து ஏன் நிக்கிறா?
கேட்கட்டாங்கண்ணா
இது சின்ன நான்
நேகா சாப்பிடதான் வந்து நிக்கிறா.
இந்த கேக்கு என்ன குளிரா கிடக்கு.
ஆ ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சது மெல்ல மாவண்டம்மா.
ஓ ம்
சரி இந்தாங்க. நேகா பாக்குதம்மா அங்க நித்தி நேகா முன்னேற்றம் தானே.
ஏன் கொஞ்சம் கொடுங்க.
மதியம் சாப்பாடு கொடுக்க சாப்பிடல கேக்கு சாப்பிட்றா பார். ஓகே சந்தோஷம்.
சரி அப்போ சந்தோஷமே. இப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் பிறந்த நாள் வீடியோ பதிவு செய்யணும்னு நீங்கள் முதல்ல நேற்று தீர்மானம் பண்ணியிருந்தீங்க. இப்போ கன நாள் வேலை இல்லை கண்டேனே நிறைய கேட்குற வேணும்.
ஓ அதாண்டே காட்டியிருக்கிறோம் நாங்கள்.
ம்
அடுத்தது எல்லாருக்குமே வந்து தெரியும் தானே. இப்போ இந்த இதுதான் பிரச்சனையாக இருந்தது நித்தியாக்களுக்கு எல்லாம் ஓகே ஆயிட்டேனே.
ஓ போனவங்களாம் பார்க்க கொஞ்சம் இதாக இருந்து இப்போ கொஞ்சம் மத்தி வந்துட்டேன். கிறிஸ்மஸோட வத்தி வந்துடுமே.
ஓகே ஆயிட்டு பத்தி வந்துடும். இனி இனி அடுத்தடுத்து நாங்கள் எங்களுடைய ஷாப்பிங் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் எல்லாமே நடக்கும் என்ன.
ஓ
அதுக்குரிய நாட்கள் வந்துட்டு சரி, ஓகே,
சாப்பிடும்.
சரி, அப்போ ஓகே, சந்தோஷமா நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.
ஆ.